தேர்தல் நெருங்க நெருங்க உடன்பிறப்புகளோட கான்ஃபிடன்ஸ் எல்லாம் அதிகமாகும், வேற லெவலா போகும், அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்ப பார்த்தா அவங்களுடைய கான்ஃபிடன்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கம்மியாயிக்கிட்டே இருக்கு. கனவு கோட்டைகள் எல்லாரும் தகர்ந்துகிட்டே இருக்கு. முக்கியமா அவங்க ஊர் முழுக்க சொல்லிக்கிட்டு இருந்த ஃபேக் நரேட்டிவ்ஸ் எல்லாமே இப்போ ஃபேக்குன்னு தெரிய ஆரம்பிச்சிருக்குல்ல.
ஏமாந்துடாதீங்க, பி கேர்லெஸ்.
வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆமாங்க, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஃபேக் நரேட்டிவ்ஸ் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சு வச்சுக்கிட்டு முக்கியமா அவங்க சொன்ன விஷயம் என்ன, அதிமுக பாஜக கூட்டணி நிலைக்கவே நிலைக்காது, அதெல்லாம் சும்மா மக்களை ஏமாத்துறதுக்காக ஆரம்பிச்ச விஷயம் அப்படி இப்படின்னு அதை வச்சு மட்டும்தான் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. பொதுமக்களான நம்மளுடைய கேள்வி என்ன, நாட்டுக்குள்ள இவ்வளவு பிரச்சனை நடக்குதே, இதை பத்தியெல்லாம் நீங்க ஏன் அட்ரஸ் பண்ணவே மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டா, நாங்க சொல்றது எல்லாமே எங்களுக்கு அந்த கூட்டணி பிடிக்கல, அந்த கூட்டணி உடஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இதை உடைக்கிற மாதிரி அதிமுக சார்பிலையும் பாஜக சார்பிலையும் நிறைய விதமான எக்ஸ்பிளனேஷன்ஸை கொடுத்தாலும் அதை உடன்பிறப்புகள் எடுத்துக்கிறதாவே இல்லை. இப்ப அது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, திருநெல்வேலியில பாஜகவினுடைய மாநில தலைவரான திரு nainar nagendran அவர்கள் எதிர்கட்சி தலைவரான திரு edappadi palanisamy அவர்களை வீட்டுக்கு கூப்பிட்டு 108 வகையான உணவு பதார்த்தங்களோட ஒரு பிரம்மாண்ட விருந்தே கொடுத்திருக்காரு. அதாவது இந்த கூட்டணி பிரச்சனை அது இதுன்னு சொல்ற எல்லாருக்குமே இது வந்து ஒரு பெரிய முற்றுப்புள்ளியா அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 108 தொகுதிகள்ல மக்களை பிடிச்சிட்டாரு எடப்பாடி அவர்கள் அப்படிங்கறத குறிக்கிற விதமா கூட இந்த 108 உணவு பதார்த்தங்களை சமைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்றாங்க. இந்த உணவுக்கு பின்னாடி இருக்க கதைகள் என்ன அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா எதுவாக இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த விருந்துல கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது இப்போ டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. சமீபத்துல தான் மாடுகளுக்கான மாநாடு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான திரு seeman அவர்கள் ஒரு மாநாடு நடத்தினாரு. பயங்கர புரட்சிகரமான மாநாடு. நிறைய பேரு நிறைய விதமான கருத்துக்களும் சொன்னாங்க, விமர்சனங்களும் சொன்னாங்க. அதை தொடர்ந்து நேத்து தேனியில இருக்க ஒரு மலைப்பகுதியில மாடுகளோட போய் அங்க போராட்டமும் நடத்தி இருக்காங்க. வனத்துறையினரை எதிர்த்து நீங்க வந்து மேய்ச்சல் நிலத்துக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அப்போ ஒண்ணு எங்களுக்கு வேற இடம் கொடுங்க, நீங்க மேய்ச்சலே பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய போராட்டத்தை கையில எடுத்து அங்க இருக்க மக்களோட சேர்ந்து அந்த போராட்டத்தையும் நடத்தியிருக்காங்க.
என்ன கோரிக்கை வைக்கிறோம் என்னங்கிறத கவனத்தில் எடுக்காமல் சும்மா தேவையில்லாம போகாத மேய்க்காத என்ன அப்படி. சரி, வனவிலங்கு பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதின்னு அறிவிச்சிங்க. மாற்று இடம் எங்களுக்கு கொடுத்தீங்களா? இப்போ சொல்கிறீங்க நம்ம மாற்று இடத்தை உருவாக்கலான்னு, உருவாக்கிட்டுல நீங்கள் தடை போட்டிருக்கணும். திடீர்னு வனவிலங்குகள் மேலே உங்களுக்கு அக்கறை வருது. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக நாங்கள் இந்த மாடுகளை அந்த மலைகளில் மேய்க்கிறோம், எத்தனை நூறு ஆண்டுகளாக மேய்க்கிறாங்க எங்கள் முன்னோர்கள்லேருந்து. இது நேற்று இன்னைக்கு செய்கிற வேலையாது சொல்லுங்கள்?
திடீர்னு உங்களுக்கு அது மேலே அக்கறை வந்துடுது, அதை வந்து நீ தடை அப்படின்றீங்க.
நிறைய பேரு இது தேவையில்லாத வேலை, மாடெல்லாம் வச்சு எதுக்கு உங்களுக்கு அப்படின்ற மாதிரியான கேள்வி கேட்டாலும் இன்னும் பலர் இதுக்கு ஆதரவு தான் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க இதை பத்தி பேசுறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மேய்ச்சல் நிலத்தை பத்தியும் இதுக்கான போராட்டத்தை பத்தியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உண்மையானுமே இது தமிழ்நாடா இல்ல சுடுகாடா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு தான் சமீபத்துல தமிழ்நாட்டினுடைய நிலைமை இருக்கு. நாளுக்கு நாள் ஏதோ ஒரு வகையில ஒரு கொலை சம்பவமோ ஒரு பாலியல் துன்புறுத்தல் சம்பவமோ நம்ம தினம் தினம் கேள்விப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம். இதுக்கான தீர்ப்பு என்ன கிடைக்குது, தண்டனை என்ன கொடுக்கப்படுதுன்னு கேட்டோம்னா அதுக்கான பதில் இங்க யாருக்கிட்டையுமே கிடையாது. அந்த வகையில தமிழ்நாட்டுல நடந்த மோசமான ஒரு சில சம்பவங்களை இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். தென்சென்னையினுடைய இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய கிளை தலைவருக்கு அருவாள் வெட்டு நடந்திருக்கு. எதுக்காக அப்படின்னா அவரு இந்த போதை ஒழிப்பை எதிர்த்து போராடின ஒரு முக்கியமான காரணத்துக்காக தான். தொடர்ந்து இந்த போதைப் பொருளுக்கு எதிராகவும் இந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு எதிராகவும் குரல் கொடுத்துக்கிட்டு வந்தவர் தான் தோழர் மணி தாமஸ் அப்படிங்கிறவரு. ஆனா இப்போ இதை பிடிக்காத ஒரு சில சமூக விரோதிகள் போதைப் பொருளை எதிர்த்து நீங்க எப்படி இந்த மாதிரி குரல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் மேல அருவாள் வெட்டு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்போ அவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. ஒரு 5 பேரை கைது பண்ணி அவங்க மேல 6 பிரிவின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா இதுக்கப்புறம் என்ன மாதிரி ஆக்ஷன்ஸ் எடுக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். tirupattur ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் முகிலன் அப்படிங்கிறவரு மர்மமான முறையில அந்த பள்ளியில இருக்கக்கூடிய வாட்டர் டேங்க்ல விழுந்து இறந்து போயிருக்காரு. இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா அந்த வாட்டர் டேங்க் மேலையும் இரும்பு கம்பிகளால போட்டு மூடப்பட்டு தான் இருக்கு. எப்படி இறந்தாரு, என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியாம பெற்றோர் முதற்கொண்டு உறவினர்கள் எல்லாருமே இப்போ சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடியே இந்த ஸ்கூல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சேஃப்டி எல்லாம் என்னதான் ஆகுது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனா இப்போ மர்மமான முறையில ஒரு பள்ளி மாணவன் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறப்போ இதுக்கு காவல்துறையினர் என்ன பதில் சொல்ல போறாங்க? இது மட்டும் இல்லைங்க, Madurai யில செல்லப்பாண்டி அப்படிங்கிறவரு கடையில நின்னுட்டு இருந்த போது ஒரு 4 பேர் கொண்ட மர்ம கும்பல் வந்து அவரை ஓட ஓட வெட்டி கொண்டிருக்காங்க. Madurai யில பட்டப்பகல்ல ரோட்ல நடந்த சம்பவம் இது. இன்னொரு பக்கம் திருவள்ளூர்ல ஒருத்தர் மர்மமான முறையில மரத்துல தூக்கிட்ட நிலையில சடலமா கடந்திருக்காரு. ஆனா அவர் உடல் முழுக்க ரத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பா இது அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தான் அப்படின்றது காவல்துறையினர் சார்பில் சொல்லப்படுது. இருந்தாலுமே எதுக்காக இந்த கொலை நடந்தது, ஒருவேளை மது போதையில தகராறுல ஏதாவது நடந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் எழுந்திருக்கு. போதைப் பொருளுக்கு எதிராக குரல் கொடுக்க வந்தவரை வெட்டி இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் மது போதையில இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்குமா அப்படிங்கிற சந்தேகமும் எழுந்திருக்குன்றப்போ இவ்வளவு கொலை சம்பவங்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டுல நடந்துகிட்டே தான் இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் pudukkottai மாவட்டத்துல கந்தர்வக்கோட்டை அப்படிங்கிற பகுதியில சைக்கிள்ல போய்கிட்டு இருந்த ஒரு பெண்ணுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்திருக்காங்க ஒரு இளைஞர். அவர் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு உடனே நீங்க கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணினுடைய குடும்பத்தார் எல்லாருமே இப்போ சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. சைக்கிள்ல போய்கிட்டு இருக்க ஒரு பொண்ணை சாலையில வழிமறைச்சு இப்படி ஒரு சம்பவத்தை ஒருத்தவங்க பண்ணிருக்காங்க அப்படின்னா பெண்கள் பாதுகாப்பு தமிழகத்துல எந்த அளவுக்கு மோசமான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு அப்படிங்கிறது நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரியுது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி அந்த குழந்தையினுடைய சம்பவம், ஆமா அது என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி இப்ப வரைக்கும் அந்த கேஸை அப்படியே தான் நிறுத்தி வச்சிருக்காங்களே தவிர நாங்க கைது பண்ணிட்டோம், குற்றவாளி இவங்க தான் அப்படின்னு அபிஷியலா போட்டோவை வெளியிடுறதோ எந்த ஒரு சம்பவமுமே கிடையாது. குற்றவாளி இவரா இருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் வந்தது, இவர் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு அசம்ஷன்ல தான் சொல்லப்பட்டுச்சே தவிர இவர் தான் குற்றவாளி அப்படின்னு கடைசி வரைக்கும் ப்ரூவ் பண்ணப்பட்டுச்சான்னு கேட்டா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு. ஆனா அதுக்குள்ள நாங்க நிறைய ட்விஸ்ட் எல்லாம் பண்ணி வேற வேற விஷயங்கள் எல்லாம் உள்ள கொண்டு வந்து அந்த குழந்தையினுடைய சம்பவம் என்ன ஆச்சுன்னே தெரியாம நாங்க முடிச்சிருவோம். ஆனா அதுக்குள்ள தமிழகத்துல வந்து அமைதியா இருக்குமான்னு கேட்டா கிடையாது. இந்த மாதிரியான தொடர் சம்பவங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டத்துல திமுகவினுடைய பேரூராட்சி கவுன்சிலர்னுடைய வீட்டுல 70 சவரன் நகை கொள்ளை போயிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு 2 லட்சம் ரூபாய் கிட்ட காசும் காணாம போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. திமுகவினுடைய கவுன்சிலர் அவருடைய வீட்டுல 70 சவரன் நகை காணாம போயிருக்கு அப்படிங்கிறப்போ பொதுமக்கள் எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, கட்சியில இருக்க உங்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னா பொதுமக்களான நாங்க எங்க போறது, நாங்க எங்க பாதுகாப்பை எங்க உறுதிப்படுத்துறது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
உங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா இந்த எம்எல்ஏ கிட்ட வர்றீங்க. இந்த எம்எல்ஏக்கே ஒரு பிரச்சனைனா நான் யாருக்கிட்ட போவேன்?
இப்ப கூட நம்மளுடைய உடன்பிறப்புகள் ஏதாவது ஒண்ணு முட்டு கொடுக்கறதுக்கு தூக்கிட்டு வந்துருவாங்க. கொலை சம்பவங்கள் தமிழகத்துல எங்கேயாவது எப்பவாவது நடக்கிறது தான். உடனே அதுக்கு கூட நீங்க வந்து எங்க அரசு தான் குறை சொல்லுவீங்களா அப்படின்னு. ஆனா ஒரு சம்பவம் எந்த அளவுக்கு ஒரு ஊரையே பாதிக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா, சிவகங்கை மாவட்டத்துல இருக்க நாட்டாக்குடி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல கிட்டத்தட்ட 50 குடும்பங்கள் அந்த கிராமத்தை விட்டே காலி பண்ணி போயிருக்காங்க. அதுக்கான முக்கிய காரணமா சொல்லப்படுறது தொடர் கொலை சம்பவங்கள் தான். இந்த தொடர் கொலை சம்பவங்களும் அடிப்படை வசதிகள் இப்ப வரைக்கும் எதுவுமே செஞ்சு தரல அப்படிங்கிற காரணத்தினாலையும் இதுக்கு மேல எங்களால அங்க இருக்கவே முடியாதுன்னு சொல்லி ஒரு 50 குடும்பங்கள் கிட்ட அந்த கிராமத்தை விட்டே காலி பண்ணிட்டாங்க. இப்ப அந்த கிராமம் எந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலைமைக்கு மாறி இருக்கு அப்படின்னா, இவ்வளவு குடும்பங்கள் செழிப்பா வாழ்ந்த ஒரு ஊரா இல்லாம இப்ப அந்த நாட்டாக்குடியில ஒரே ஒரு முதியவர் மட்டும் தனிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இதுல இருந்தே தமிழகத்தினுடைய நிலை எந்த அளவுக்கு மோசமா போய்கிட்டு இருக்குன்றதை நம்மளால பார்க்க முடியும். ஆனா நம்மளுடைய முதல்வர் mkstalin அவர்கள் எந்த ஒரு முக்கியமான விஷயத்த அட்ரஸ் பண்ணி பேசியிருக்காரு அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒருவேளை இந்த தொடர் கொலை சம்பவங்கள் பத்தியா, இல்ல பட்டப்பகல்ல இவ்வளவு தைரியமா குற்றங்கள் நடக்குதே சட்ட ஒழுங்கு பத்தி பேச போறாங்களா, இல்ல பெண்கள் பாதுகாப்பு பத்தியா அப்படின்னு கேட்டா இது எதுவுமே கிடையாது. அவர் அட்ரஸ் பண்ணி பேசியிருக்க விஷயம் எதை பத்தி தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டை பத்தியே கிடையாது, பக்கத்து ஸ்டேட்டை பத்தி தான் பேசியிருக்காரு.
என்னடா சொல்ற?
என்னால நம்ப முடியலையே.
சமீபத்துல delhi police வெளியிட்ட ஒரு ரிப்போர்ட்ல bengali லாங்குவேஜ bangladeshi லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமா சீஃப் மினிஸ்டரான mamata banerjee அவர்கள் பயங்கர எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. bengali மொழி அப்படிங்கறத bangladeshi மொழி அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய நேஷனல் ஆந்தம் முதற்கொண்டு எல்லாமே வந்து bengali மொழியில தான் எழுதப்பட்டுச்சு. ஆனா இப்போ அந்த மொழியினுடைய பெயரையே மாற்றி குறிப்பிட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஏத்துக்கவே முடியாத விஷயம். இது எங்களுக்கு நடந்த ஒரு பெரிய அவமானமா கருதுறேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமான கண்டனத்தை தெரிவிச்சு அவங்களுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. இதை ரீட்வீட் பண்ணி நம்மளுடைய முதல்வர் mkstalin அவர்களும் இதே விஷயத்தை தான் குறிப்பிட்டிருக்காரு. என்ன அவர் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, நம்மளுடைய நேஷனல் ஆந்தம் எழுதின மொழியவே வேணும்னே மாத்தி குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஏதோ சாதாரணமா தெரியாம நடந்த மிஸ்டேக் கிடையாது, இது பிளான் பண்ணி பண்ண விஷயம்தான். இந்த ஹிந்தி திணிப்பு அப்படின்னு வரப்போ ஹிந்தியை தவிர மற்ற மொழிகள் எதுவுமே முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துலதான் இதை வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா mamata banerjee அவர்கள் இந்த விஷயத்த சாதாரணமா விட போறதே கிடையாது, அவங்க பெரிய ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற விதமா இந்த ட்வீட்டை நம்மளுடைய முதல்வர் mkstalin அவர்கள் போட்டிருக்காரு. இப்ப மக்கள் எல்லாருக்கும் கேள்வி என்ன அப்படின்னா, தமிழகத்துல மக்கள் இவ்வளவு பெரிய பிரச்சனையில இருக்காங்க, தினம் தினம் கொலை கொள்ளை அப்படின்ற மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு பிரச்சனைகள் நடக்கிறப்போ நீங்க ஏன் சம்பந்தமே இல்லாம மேற்கு வங்கத்துக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு சொல்லி மக்கள் எல்லாரும் இப்ப கொதிச்சு எழுந்திருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.